அன்பின் உள்ளங்களே, கிறிஸ்து பிறப்பை கொண்டாடுவதற்கு ஆயத்தமாகின்றோம். இந்த திருவருகை காலத்தில் நமக்கென்று பல திட்டங்களை நாம் வைத்திருக்கலாம். ஆனாலும் நமக்காக இறைவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் அப்படின்னா அது எரேமியா புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனத்தில் வெளிப்படுத்தப்படுகின்றது. அவரே சொல்லுகின்றார், உனக்கான திட்டத்தை நான் செவ்வனே வைத்திருக்கின்றேன். அநேக தடவையில் நம்முடைய திட்டங்கள் கைகூடி வராமல் போவதற்கு என்ன காரணம் தெரியுமா? நாம் நம்முடைய திட்டங்களை நாமாகவே வகுத்து கொள்கின்றோம். அதற்காக வாழ்க்கையில் திட்டமின்றி வாழ்வதா அப்படி என்று கேட்டால் கிடையாது. மாறாக ஒவ்வொரு திட்டத்தையும் நாம் ஆரம்பிக்கின்ற பொழுது ஆண்டவரது சன்னிதானத்தில் ஜெபத்தோடு ஆரம்பிக்க வேண்டும். அப்படி ஜெபத்தோடு நாம் ஆரம்பிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் பேசுவார். அவர் பேசி நாம் ஒரு திட்டத்திற்குள்ளாக முடிவு பண்ணி இறங்குகின்ற பொழுது அந்த திட்டத்தை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களது வாழ்க்கையில் நீங்கள் பண்ணிய எத்தனையோ திட்டங்கள் இதுவரை கைகூடாமல் இருந்திருக்கலாம். இன்றிலிருந்து முயற்சி செய்து பாருங்களேன். ஏதாவது ஒரு புதிய திட்டத்தை நீங்கள் ஆரம்பிப்பதாக இருந்தால் எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனத்தில் ஆண்டவரே சொன்னதன்படி அவர் அண்டை உங்களது திட்டங்களை நீங்கள் வெளிப்படுத்தி அவரோடே உங்களது திட்டத்தை நீங்கள் ஆரம்பித்து பாருங்களேன். ஜெபத்தோடு ஆரம்பித்து பாருங்களேன். நிச்சயமாக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களிலும் நீங்கள் வெற்றியை காண்பீர்கள். இந்த திருவருகை காலத்தில் வெற்றியோடு உங்களது திட்டங்கள் எல்லாம் நிறைவேறி ஆண்டவரது பிறப்பை சிறப்பாக கொண்டாட வாழ்த்துகிறேன். ஆமென்.